சுக்மா போட்டியில் பேரா சிலம்பம் குழு 3 தங்கம் 1 வெள்ளி பதக்கத்தை வென்றது. சரவாக்கில் நடைபெற்று வரும் சுக்மா விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்ற விளையாட்டாளர்கள் பதக்கங்களை வெல்ல தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி வருகிறார்கள். அதில் இடம்பெற்ற இந்தியர்களின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் போட்டியில் 3 தங்கம் 1 வெள்ளி பதக்கங்களை வென்று பேரா மாநிலத்திற்கு பெருமை தேடி தந்துள்ளனர். அப்போட்டியில் தனித்திறன் பெண்கள் பிரிவில் சஸ்மிதா பாலகுமாரா தங்கம் வென்ற வேளையில் அதில் ஆண்கள் பிரிவில் ஷர்வினேஷ் ஏமநாகராஜு வெள்ளி பதக்கம் வென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே குத்துவரிசை பெண்கள் பிரிவில் வித்யாஸ்ரீ அருள் செல்வன், ஆண்கள் பிரிவில் அஸ்வின் கணபதியும் முறையே தங்க பதக்கங்களை வென்றனர். பேரா மாநிலம் சிலம்பம் குழுவை தத்தெடுத்து தேவைகளை நிறைவு செய்து வரும் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் இப்போட்டியை நேரடியாக கண்டு அவர்களின் திறனை பாராட்டினார். இதனிடையே திடல் தட போட்டியில் 10,000 மீட்டர் ஓட்ட போட்டியில் பேராக்கை சேர்ந்த முகமது பாரோக் வெள்ளி பதக்கத்தை வென்றார். அடுத்து இவர் 5000 மீட்டர் ஓட்ட போட்டியில் கலந்து கொண்டு வெற்றியை பதிவு செய்வார் என்று பயிற்றுனர் வி. கிருஷ்ணன் கூறினார். கராத்தே போட்டியில் இறுதி சுற்றுக்கு தேர்வான லோகமான் ஷா வயது 20 வெள்ளி பதக்கத்தை பெற முடிந்தது. இப்போட்டியில் ஒரு தங்க பதக்கம் கிடைக்கும் என்று பெரிதும் எதிர்பார்த்தோம். அந்த இலக்கை அடைய முடியவில்லை என்று மாநில கராத்தே சங்கத்தின் தலைவர் கே. ஆனந்தன் கூறினார். கடந்த முறை நடந்த சுக்மா போட்டியில் பேரா மாநிலம் 1 வெள்ளி 2 வெண்கல பதக்கத்தை வென்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கி நம்ம வந்துட்டு இப்போ கூச்சிங் சரவாக்கில் இருக்கிற சுக்மா 21ஆம் விளையாட்டு போட்டியில் நம்ம இருக்கிறோம். கடந்த ஆண்டை ஒப்பிடும்பொழுது பேராக் வந்துட்டு 8வது நிலையில் இருந்துச்சு. ஆனால் இந்த வருடம் வந்துட்டு முதல் முறையாக வந்துட்டு நம்ம கலை, அதாவது வந்துட்டு சிலம்பமும் கபடியும் சேர்த்துருக்காங்க சுக்மா கேமில். இதன் மூலமாக 8வது இடத்துல இருந்த பேராக் இப்போ வந்து 5வது இடத்துக்கு வந்திருக்கு. அதாவது வந்துட்டு நம்ம கோல்டில் வந்துட்டு 12ம், இது சில்வரில் வந்து 12ம், கங்சாவில் வந்து 26ம் வெற்றி பெற்றிருக்கோம். மொத்தம் வந்துட்டு 50 புள்ளி எடுத்திருக்கோம். நமக்கு மேலே பேராக்கு மேலே வந்துட்டு முதல் இடத்துல இருக்க வந்து சரவாக். சரவாக் இதுவரை வந்து 40 கோல்டு எடுத்திருக்காங்க. விலாய பெர்செகுத்துவான் 29, ட்ரெங்கானு 19, சிலாங்கூர் 13, பேராக் 12 இருக்குது. ஆனால் பேராக் வந்துட்டு அந்த 3வது இடத்துக்கு வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா அந்த வெற்றி வந்துட்டு நம் சிலம்பம் கபடி விளையாட்டாளர்கள் வந்துட்டு ஒரு பெரிய பங்கு வகித்திருக்காங்கன்னா அர்த்தமாகும். ஏன்னா இது வரைக்கும் வந்துட்டு ஏறக்குறைய 30% கோல் வந்துட்டு நம்ம மாணவர்கள் மூலமாக வந்திருக்கு, போட்டியாளர்கள் மூலமாக, குறிப்பாக இந்த சிலம்பம் மூலமாக. நான் இன்னும் 3 நாளைக்கு இங்கே தான் இருப்பேன். ஆக இன்னும் கூடுதலான கோல்டை நான் எதிர்பார்க்கிறேன். நல்ல பயிற்சியாளர் இருக்கிறாரு. அவர் ரொம்ப சிரமப்பட்டு உழைச்சிருக்கிறாரு. ஆனால் இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக பேராக் மாநிலம் நல்ல சன்மானம் வழங்கும் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.